இது பழைய ஆயில் தான்.
ஆமாம் ப்ரோ, ப்ராப்பராக நீங்கள் மாற்றலைன்னா இந்த விஸ்காசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியாயிரும். இந்த பிசுபிசு தன்மையே உங்களுக்கு சுத்தமாகவே இருக்காது. இது போக போக தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜினில் ஏகப்பட்ட ப்ராப்ளம் பண்ணுறது.
இது கரெக்டாக சேஞ்ச் பண்ணுறாங்களா?
இதுலேயும் உங்களுக்கு ஆயில் லெவல் கம்மியாக தான் இருக்குங்க. இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் இருக்கணும். இதில் ஒரு five to six hundred M L தான் இருக்குங்க.
ஆயில் குறைய ஆரம்பிச்சு.
ஆமாம், உங்களுக்கு ஆயில் உங்களுக்கு சீக்கிரம் உங்களுக்கு எரிஞ்சு போக ஆரம்பிச்சிடும். அந்த கிலோமீட்டரில் உங்களுக்கு மாற்றினீங்கன்னா அந்த பிசுபிசு தன்மை அப்படியே உங்களுக்கு இருக்கும்.
இது விஸ்காசிட்டி தெரிஞ்சிடும்.
ஆமாம் ஆமாம் ப்ரோ, மாத்திர ஆயிலையும் கிரேட்ஸ் இருக்குது. நம்ம செமி சிந்தட்டிக் அந்த மாதிரி மாற்றிட்டா உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இருக்காது. இவங்களும் ஒரு ஃபோர் தௌசண்ட் கிலோமீட்டர் ஓட்டிட்டாங்க, ஒரு எக்ஸ்ட்ரா தான் ஓட்டிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்.
ரெண்டாயிரம் மூவாயிரத்தில் மாற்றிருக்கணும், அதிகமாக தான் போயிருக்கு. இன்னும் ஒரு ஒன் வீக் ஓட்டியிருந்தாங்க உங்களுக்கு சேம் இன்ஜின் சீஸ் தான் உங்களுக்கு. சில இந்த பைக்குக்கு பார்த்தீங்கன்னா உங்க ப்ராப்பராக இன்ஜின் ஆயில் எதுவுமே மெயின்டைன் பண்ணலீங்க. இன்ஜின் ஆயில் மெயின்டைன் பண்ணாமல் இன்ஜின் ஃபுல்லாக உங்களுக்கு சீஸ் ஆயிருச்சு.
ம்
நார்மலாகவே பைக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் கிலோமீட்டருக்கு இன்ஜின் ஆயில் கம்பல்சரி நம்ம மாற்றிடணும். கூடவே ஆயில் ஃபில்டரும் மாற்றிடணும்.
ஓகே
இது சேஞ்ச் பண்ணாமல் ஓட்டும்போது என்னங்க பார்த்தீங்கன்னா ஆயில் லெவல் சுத்தமாக உள்ளே போகாமல் உங்களுக்கு இன்ஜினே ஒர்க் ஆகாமல் ஃபுல்லாக சீஸ் ஆகி போயிடும். இதுக்கு நம்ம ஃபுல்லாக இன்ஜின் ஒர்க்கே நம்ம பண்ணணும். டோட்டலாக அரௌண்டு கை வச்சுன்னா உங்களுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிட்ட வந்துடும். இதுக்கு நார்மலாக நீங்கள் ஒரு ஆயில் மாற்றிங்கன்னா அந்த ப்ராப்ளம் எப்பவுமே வராது உங்களுக்கு. இன்ஜினும் உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாகவே இருக்கும்.
ஓகேண்ணா. இது என்ன வண்டியோடதுண்ணா?
இது யூனிக்கானோடதுங்க.
ஓகேண்ணா. இது இன்ஜின் ஃபுல்லாக போயிருச்சு.
இனி இது இன்ஜின் வேலை செய்யணுங்க. இதை லேத்தில் கொடுத்துட்டு போர் பண்ணி திரும்பியும் ரீஜிஸ்டர் பண்ணாங்க உங்களுக்கு.
இது இது எதுவும் சிம்டம்ஸ் எதுவும் காமிச்சிருக்கீங்களா? இல்லை.
உங்களுக்கு ஆயில் எல்லாம் உங்களுக்கு உங்க அரைச்சரைச்சு போகிற மாதிரி ஃபீலிங் இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு சுத்தமாக ஆயில் எல்லாம் புகை வரும் பின்னாடி உங்களுக்கு. இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது நம்ம கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கணுங்க.
இது எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டிட்டாங்கன்னா?
இவங்க ஆயில் மாற்ற அரௌண்ட் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட ஓட்டிட்டாங்க எக்ஸ்ட்ராவே.
எவ்வளோக்குள்ள மாற்றிருந்துருக்காங்க?
மேக்ஸிமம் த்ரீக்குள்ளே மாற்றிருக்கணும். அடிஷ்னலாக அவங்க கவனிக்காம விட்டாங்க.
சரி. அதில் இப்போ ஃபுல் இன்ஜினே வேலை பார்த்து
ஏன் இப்போ ஃபுல்லாக இன்ஜின் வேலை செய்யணும் உங்களுக்கு.
ஃபுல்லாக போயிருச்சு.
ஆமாங்க.